டிரம்பின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டனின் இல்லத்தில் FBI அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளனர் என்ற செய்தி தற்போது அமெரிக்க அரசியலில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோவில் சோதனைக்கான காரணம், அதன் அரசியல் பின்னணி, அமெரிக்க அரசியல் சூழலில் இதன் தாக்கம் பற்றி பார்க்கலாம். ஜான் போல்டன் டொனால்ட் ட்ரம்பின் மூன்றாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக 17 மாதங்கள் பணியாற்றினார். மேலும் ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வடகொரியா தொடர்பாக அவருடன் மோதினார். ரகசிய ஆவணங்களை கையாள்வது தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் நிர்வாகத்தின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டனின் மேரிலாண்ட் வீட்டை FBI சோதனை செய்து வருவதாக இந்த விஷயத்தை நன்கு அறிந்த ஒருவர் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 22, 2025 தெரிவித்தார். விசாரணையைப் பற்றி பெயர் குறிப்பிட்டு விவாதிக்க அந்த நபருக்கு அதிகாரமில்லை. மேலும் அசோசியேட்டட் பிரஸ்ஸிடம் பெயர் வெளியிட விரும்பாத நிலை குறித்து பேசினார். திரு போல்டன் மற்றும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளருக்கு அனுப்பப்பட்ட செய்திகள் உடனடியாக திருப்பி அனுப்பப்படவில்லை. திரு போல்டனை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு வழக்கறிஞர் வெள்ளிக்கிழமை உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. ரகசிய ஆவணங்களை கையாள்வது தொடர்பான விசாரணையின் ஒரு பகுதியாக ட்ரம்ப் நிர்வாகத்தின் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் போல்டனின் மேரிலாண்ட் வீட்டை FBI சோதனை செய்து வருவதாக இந்த விஷயத்தை நன்கு அறிந்த ஒருவர் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 22, 2025 தெரிவித்தார். விசாரணையை பற்றி பெயர் குறிப்பிட்டு விவாதிக்க அந்த நபருக்கு அதிகாரமில்லை. மேலும் அசோசியேட்டட் பிரஸ்ஸிடம் பெயர் வெளியிட விரும்பாத நிலை குறித்து பேசினார். திரு போல்டன் மற்றும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளருக்கு அனுப்பப்பட்ட செய்திகள் உடனடியாக திருப்பி அனுப்பப்படவில்லை. திரு போல்டனை பிரதிநிதித்துவப்படுத்திய ஒரு வழக்கறிஞர் வெள்ளிக்கிழமை உடனடி கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை. திரு போல்டன் திரு ட்ரம்பின் மூன்றாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக 17 மாதங்கள் பணியாற்றினார். மேலும் ஈரான், ஆப்கானிஸ்தான் மற்றும் வடகொரியா தொடர்பாக அவருடன் மோதினார். போல்டன் எழுதிய ஒரு புத்தகத்தை வெளியிடுவதை தடுக்க முதல் ட்ரம்ப் நிர்வாகம் தோல்வியடைந்தது. அதில் ரகசிய தகவல்கள் இருப்பதாக கூறியது. இந்த ஆண்டு பதவியேற்ற முதல் நாளிலேயே குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த திரு ட்ரம்ப் போல்டன் உட்பட 47 ஜடியன் முன்னாள் உளவுத்துறை அதிகாரிகளின் பாதுகாப்பு அனுமதிகளை ரத்து செய்தார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் திரு ட்ரம்பால் பாதுகாப்பு விவரங்கள் ரத்து செய்யப்பட்ட முன்னாள் ட்ரம்ப் அதிகாரிகளில் மூவரில் திரு போல்டனும் ஒருவர். ஜான் போல்டனின் வீட்டில் நடந்த இந்த FBI சோதனை ட்ரம்பின் அரசியல் பயணத்துக்கும் அமெரிக்க அரசியல் சூழலுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இந்த நடவடிக்கையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? உங்கள் கருத்தை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். அமெரிக்க அரசியல் மற்றும் உலக செய்திகள் தொடர்பான அப்டேட்ஸுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.